Jaiprakash Power Ventures Limited December 21, 1994இல் start பண்ணது. இவங்க இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய ஜேபி குரூப்போட ஒரு கம்பெனி. இவங்க பவர் மட்டும் இல்லாமல் engineering, cement, current, real estate, highways, உரம், விளையாட்டு, கல்வி இந்த மாதிரி எல்லா துறையிலையும் இருக்காங்க. ஜேபி பவரோட முக்கியமான பிஸ்னஸ் வந்து வாட்டர்லேருந்து கரண்ட் எடுக்கிறது, அதை உருவாக்கி டெவலப் பண்ணி மேம்படுத்தி அதிலிருந்து ப்ரொடக்ஷன் எடுக்கிறது. இவங்க இது வரைக்கும் 300 மெகாவாட், 400 மெகாவாட், 1091 மெகாவாட், 500 மெகாவாட், 1320 மெகாவாட் இந்த ப்ராஜெக்ட்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அமேலியா நிலக்கரி சுரங்கம், பந்தா நிலக்கரி சுரங்கம், இப்போ சிமெண்ட் அரைக்கிற ஆலை இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. 12,693 கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். கரண்ட் பிரைஸ் 18.50, 52 week high 27.70, low 12.40, stock PE 17, book value 18, ROCE 10, ROE 7. June 2025 படி ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் 24%ஆக இருக்குது. எஃப்ஐஐ 6% இருக்குது. டிஐஎஸ் 17%, பப்ளிக்ட்ட அதிகபட்சமாக 52% இருக்குது.